Kanakanpatti ஞான வள்ளலே நமக. சாமி, நீ இன்னைக்கு அமைதியாக இருந்தாலும் உன் மனசு மட்டும் அமைதியாக இல்லை சாமி. ஒரு வேண்டுதல், ஒரு ஆசை, ஒரு கனவு, அதை நீ தினமும் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கிற. இது எப்போது நடக்கும்? என் நேரம் வராதா? நான் மட்டும் ஏன் இவ்வளோ காத்திருக்கணும்? இந்த கேள்விகள் உன்னை சோர்வடைய வைக்கலாம் சாமி. ஆனால் இன்றைக்கி உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கேன். தாமதம்னா அது தோல்வி இல்லை சாமி. தாமதம் என்பது உன்னை பெரிய ஆசீர்வாதத்துக்கு தயார் பண்ணுற நேரம் சாமி. வாழ்க்கையில் சில நேரம் மெதுவாக நகரும். அது நின்று போனதால் இல்லை, அது உனக்கு பாதுகாப்பதற்காக. நீ காத்திருக்கிறாய் என்பதால் நீ தோத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை சாமி. அது உன் கதையின் முடிவும் இல்லை. இது ஒரு இடைவேளை தான் சாமி. உன் வேண்டுதல் தாமதமாகலாம், ஆனால் அது தப்பாமல் நடக்கும். அதற்குள் நீ அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. ஏன்னா உன் வாழ்க்கை இனிமே ஆரம்பமாக போகுது சாமி. சாமி, காத்திருப்பது தான் வாழ்க்கையின் மிகவும் கடினமான சோதனை. போராடுவது சுலபம், ஓடுவதும் சுலபம். ஆனால் அமைதியாக காத்திருப்பது அதுதான் மிகவும் கஷ்டம். நாட்கள் கடக்குது, மாதங்கள் கடக்குது, சில நேரம் வருடங்களும் கடக்குது. ஆனால் உன் மனசில் ஒரே ஒரு கேள்வி மட்டும், என்னோட நேரம் எப்போ வரும்? நீ யாரிடமும் சொல்ல மாட்ட. ஆனால் இரவு நேரத்தில் உன் தலையாணைக்கு மட்டுமே தெரியும் உன் கண்ணீரோட வெப்பம். சாமி, காத்திருப்பது வெறும் காலதாமதம் இல்லை சாமி. அது உன் மனதின் பயிற்சி, உன் நம்பிக்கையை பலப்படுத்தும் காலம், அது உன் உள்ளத்தை கெட்டியாக்கும் நேரம் சாமி. இந்த நேரம் இதை மனசில் வச்சுக்கோ சாமி. ஒரு தங்கம் தீயில போனாதான் மின்னும். அதே போல் நீ காத்திருப்பு காலத்தை கடந்து வந்தால் தான் உன் மதிப்பும் உலகுக்கு தெரியும் சாமி. நீ இப்போ சோதனை நேரத்தில் இருக்க. ஆனால் இந்த சோதனை உன்னை உடைக்க வரல, உன்னை உயர்த்த வருது சாமி. ஒவ்வொரு நாளும் நீ காத்திருக்கிறன்னா அது தோல்வி இல்லை, அது உன் ஆசீர்வாதம் நெருங்கிக்கிட்டு இருக்கு சாமி. சில நேரம் வாழ்க்கை உன்னை நிறுத்துவது உன்னை கீழே தள்ள இல்லை சாமி, உன்னை இன்னும் உயரமாக ஏற்ற. நம்பிக்கையாக பிடித்துக்கோ. இந்த காத்திருப்பு உன் கதையின் முடிவில்லை சாமி, இது உன் வெற்றியோட ஆரம்பம் சாமி. நீ மனசுக்குள்ளே கேட்கிற கேள்வி எனக்கு தெரியும் சாமி. நான் தவறு செய்தேனா? என் வேண்டுதல் ஏன் இன்னும் நிறைவேறலை? ஏன் எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் தாமதம்? கேளு சாமி, தாமதம்னா நீ தகுதியற்றவன் என்ற அர்த்தம் இல்லை. சில நேரம் தாமதமாகிறது உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான். ஒரு விதை மண்ணில் புதைச்ச உடனே மரமாகாது சாமி. அது மண்ணுக்குள் கண்ணுக்குள் தெரியாமல் வேலை செய்யுது. வேர்கள் முதல் உருவாகுது, அதற்கு பின்பு தான் கொடி வெளியில் வரும். அதே போல் உன் வாழ்க்கையிலும் இப்போ கண்ணுக்கு தெரியாத மாற்றம் நடக்குது. சரியான நேரம் தயாராகுது, சரியான மனிதர்கள் உன் வாழ்க்கைக்கு நெருங்கி வராங்க, சரியான சூழ்நிலை உருவாகுது. நீ இன்னும் பெரிய ஆசீர்வாதத்துக்கு தயாராகிட்டு இருக்க சாமி.
இன்னைக்கு கிடைச்சா நீ சந்தோஷப்படுவ, ஆனால் சரியான நேரத்தில் கிடைச்சா நீ வாழ்க்கை முழுக்க நன்றி சொல்லுவ சாமி. கடவுள் தாமதிக்கலாம், ஆனால் தவற மாட்டார். நீ கேட்கும் விஷயம் உன் கையில் வருவதற்கு முன்னாடி அது உனக்கு பாதுகாப்பானதான்னு பார்த்துக்குவார் சாமி. அதனால தான் இந்த தாமதம். இந்த நேரம் வீணாகவில்லை சாமி. இந்த நேரம் வாழ்க்கையின் மிக முக்கியமான தயாரிப்பு காலம். நம்பிக்கையை விடாத, உன் வேண்டுதல் பாதையில் இருக்கு சாமி. சாமி, ஒரு நாள் வரும். நீ இப்போ காத்திருக்கிற அந்த நாள் அது சாதாரணமான நாளாக இருக்காது. அந்த நாள் காலையில் நீ விழிக்கும்போது உன் மனசுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதி எதனாலன்னு தெரியாது, ஆனால் ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு என்ற உணர்வு இருக்கும். அதுதான் அந்த தருணத்தின் ஆரம்பம் சாமி. நீ எவ்வளவு இரவுகள் அழுதுருக்க, எவ்வளவு முறை மனசு உடஞ்சிருக்க, எவ்வளவு முறை இது நடக்குமான்னு சந்தேகப்பட்டிருக்க. ஆனால் அந்த ஒரே ஒரு நாள் அனைத்தையும் மாற்றிடும் சாமி. ஒரே ஒரு ஃபோன் கால் இருக்கலாம், ஒரு மெசேஜாக இருக்கலாம், ஒரு சந்திப்பாகவும் இருக்கலாம், அல்லது நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்தியாகவும் இருக்கலாம். அந்த நிமிடம் உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் இந்த முறை இது வேதனையின் கண்ணீர் இல்லை சாமி, அது நன்றியோட கண்ணீர். இவ்வளவு நாளாக இதுக்காக தான் நான் காத்திருந்தேன் என்று உனக்குள்ளே நீ சொல்லிக்குவ. சாமி, நீ இப்போ நினைக்கிற அந்த நாள் எப்போ வரும்னு. ஆனால் கேள், அந்த நாள் உன்னை நோக்கி வருது சாமி. அது தாமதமாகலாம், ஆனால் அது தவறாது. உன் வேண்டுதல் வானத்தில் தொலைஞ்சு போகவில்லை. அது பதிவு செய்யப்பட்டது, அது கேட்கப்பட்டது, அது நிறைவேறும் நேரத்தை காத்திருக்கு சாமி. அந்த தருணம் வந்த பிறகு நீ இந்த காத்திருப்பு நாட்களை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருப்ப. ஏன்னா அது ஒரு ஆசீர்வாதம். வாழ்க்கையை முழுவதும் மாற்றிடும் சாமி. நம்பிக்கையாக பிடிச்சிக்கோ சாமி, உன் நேரம் நெருங்கிருச்சு சாமி. நீ இவ்வளவு நாள் எல்லாத்தையும் தனியாக சுமந்துட்டு வந்திருக்க. வெளியில் சிரித்து காட்டினாலும் உள்ளே எவ்வளோ காயம் இருக்குன்னு எனக்கும் தெரியும். நீ சொல்கிறதுக்கு யாரும் இல்லாத நேரம் இருந்தது. ஆனால் அழுததையும் யாரும் பார்க்காத இரவுகளும் இருந்தது. ஆனால் இதை கேளு சாமி, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ விழுந்த ஒவ்வொரு நேரத்துலையும் யாரோ ஒரு கை உன்னை தூக்கி நிறுத்தியது. அதுதான் நான் சாமி. நீ விட்டு விடணும்னு நினச்ச நேரத்தில் உனக்கு இன்னொரு நாள் தைரியம் கொடுத்தது அது நான் தான் சாமி. நீ சுமந்து கொண்டு இருக்கும் பாரம் இனி உன் பாரம் மட்டும் இல்லை, அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன் சாமி. உன்னோட வாழ்க்கை என் கண்காணிப்பில் இருக்குது சாமி. உன்னை காயப்படுத்த நினைக்கும் விஷயம் உன்னிடம் வருவதற்கு முன்னாடியே நான் அதை வடிகட்டி விடுவேன். சில நேரம் தடுத்துட்றேன், சில நேரம் தாமதிக்கிறேன், சில நேரம் வேறு வழி காட்டுறேன். அது எல்லாமே உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் சாமி. நீ பயப்படுற உன்னோட எதிர்காலம் ஏற்கனவே என் கையில் இருக்குது சாமி. நீ கண்ணீர் விடுற இப்போதே உன் நாளைய சிரிப்பை நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன் சாமி. அதனால தான் சொல்கிறேன் சாமி, கவலைப்படாத, நான் இருக்கேன். உன் வாழ்க்கை சிதறாது, உன் வேண்டுதல் மறுக்கப்படாது, உன் முயற்சியும் வீணாகாது. நம்பிக்கை மட்டும் விட்டுடாத. உன் பயம் இன்னைக்கு குறையட்டும், உன் மனசு இப்போ அமைதியாகட்டும். நான் உன்னோடு இருக்கேன் சாமி. சாமி, இவ்வளவு நேரம் நான் உனக்கு உறுதி கொடுத்துருக்கேன். இப்போது உன் பக்கம் ஒரு சின்ன விஷயம் செய்ய வேணும் சாமி. நீ செய்ய வேண்டியது பெரிய விஷயம் இல்லை. முதல்ல உன் மனசை அமைதியாக்கு சாமி. கடந்ததை நினச்சி அழ வேணாம். ஏன் எனக்கு மட்டும்னு கேட்க வேணாம். ஒவ்வொரு வலியும் உன்னை பலமாக்கி இருக்குது.
அடுத்து பயத்தை விட்டுடு. உன்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தினமும் யோசித்து கலங்காத சாமி. நீ கட்டுப்படுத்த முடியாததை கட்டுப்படுத்த முயற்சி செய்யாத, அதை என்கிட்ட ஒப்படைச்சிரு. நம்பிக்கையை பிடிச்சிக்கோ. அது கண்ணுக்கு தெரியாத சக்தி, ஆனால் அது வாழ்க்கையை திருப்பி விடும் சக்தி சாமி. நீ தினமும் ஒரு நிமிஷம் இந்த வார்த்தையை 11 முறை சொல்லு சாமி. ஓம் kanakanpatti சித்தராய நமக. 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 இது ஒரு பாசிட்டிவான வார்த்தை. உன்னோட உத்வேகத்தை இது மாற்றும் சாமி. நன்றி சொல்ல ஆரம்பி. இன்னும் நடக்காத ஆசீர்வாதத்துக்கு முன்னதாகவே நன்றி சொல்லு சாமி. அது உன்னோட நம்பிக்கையோட உச்சம். நீ நம்பி நன்றி சொன்ன விஷயம் உன் வாழ்க்கைக்கு வேகமாக வரும் சாமி. இப்போ நீ செய்ய வேண்டியது இதுதான் சாமி. அமைதியாக இரு, நம்பிக்கையாக இரு, ஒப்படைச்சிரு, நன்றி சொல்லு. இந்த 4 விஷயமும் இருந்துச்சுன்னா வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது சாமி. நேரம் நெருங்கிடுச்சு. இனி கவலை இல்லாமல் கலங்காமல் தயாராக இரு. உன் வேண்டுதல் வாசல் தட்டி கொண்டு இருக்கிறது சாமி. சாமி, இவ்வளவு நேரம் நீ கேட்டது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. இது உனக்கான arulvaakku. இன்னைக்கு உன் மனசை தின்னி கொண்டிருந்த பயம் குறையட்டும். இன்னைக்கு உன்னை அளவச்ச கஷ்டங்கள் பலவீனமாகட்டும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் புதிய ஒளி திறக்கட்டும் சாமி. நீ இழந்த அமைதியை திரும்பட்டும். நீ காத்திருந்த செய்தி வரட்டும் சாமி. நீ நினைத்த வேலை நடக்கட்டும். நீ விரும்பிய முன்னேற்றம் ஆரம்பமாகட்டும் சாமி. உன் வீட்டில் சாந்தி நிலைக்கட்டும். உன் உடலில் ஆரோக்கியம் அதிகரிக்கட்டும் சாமி. உன் மனசில் தெளிவு பிறக்கட்டும். நீ வாழ்க்கை பின்னோக்கி போகாது சாமி. தடைகள் வந்தாலும் உடைய மாட்ட, சோதனை வந்தாலும் தளர மாட்ட. ஏன்னா உன் நேரம் தொடங்கிடுச்சு சாமி. இந்த பதிவை பார்த்த இந்த தருணமே இது ஒரு திருப்பு முனையாக இருக்கும் சாமி. உன் வேண்டுதல் தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். நீ எதற்கும் கவலைப்படாத. வாழ்க்கை பாதுகாப்பில் இருக்குது. இப்போது உன் கையை மார்பில் வச்சுக்கோ, கண்களை மூடு, உள்ளுக்குள்ளே சொல்லு, எனக்கு வரப்போகும் ஆசீர்வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன், அது போதும் சாமி. அடுத்த நாட்களில் ஒரு நல்ல மாற்றத்தை நீ உணர போகிற. நம்பிக்கையை விட்டுடாத, உன்னை குறைச்சி மதிப்பிடாத. உன் வாழ்க்கை சிறிது இல்லை. அருள் உன்னோடு, அமைதி உன்னோடு, வெற்றி உன்னோடு, ஆசி உன்னோடு என்றும் நிலைக்கட்டும் சாமி.